உறவுகளுக்கு வணக்கம். Welcome to trending Paruvathamalai. இந்த வீடியோவில் பிக்சல் லேப் பயன்படுத்தி எப்படி நம்மளோட ஃபாண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிக்சல் லேப் தெரிஞ்சிருக்கும், மொபைல் ஃபோட்டோ எடிட்டிங் அப்ளிகேஷன். இந்த பிக்சல் லேப் மூலிமா இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோ இல்லை யூடியூப் தம்ப்நெயில் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணுற ஃப்ரீ பிக்சல் லேப் அப்ளிகேஷனில் எந்த ஒரு வாட்டர் மார்க் கிடையாது. எவ்வளோ ஃபோட்டோ வேணாலும் உங்களால் எடிட் பண்ணிக்க முடியும். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, இதில் ஆட்ஸ் வரும், அடிக்கடி விளம்பரங்கள் வரும். விளம்பரங்கள் கூட அடிக்கடி வராது. நம்ம ஃபோட்டோ எல்லாத்தையும் எடிட் பண்ணி முடிச்சுட்டு சேவ் பண்ணும்போது தான் விளம்பரங்கள் வரும். என்ன பண்ணுறதுங்க? இந்த அப்ளிகேஷனை டெவலப் பண்ணவங்க சம்பாதிக்க தேவையில்லையா? உங்களுக்கு ஆட்ஸ் தேவையில்லைன்னா நீங்கள் ப்ரோ வெர்ஷனில் இந்த அப்ளிகேஷனில் ப்ரீமியம் வாங்கிக்க முடியும். இருந்தாலும் நீங்கள் பிகினராக உள்ளே வரும்போது நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இப்போ எப்படி ஃபாண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிக்சல் ஆப் உள்ள போயிட்டு இங்கே கீழே டெக்ஸ்ட்டில் போயிட்டு நான் ஒரு நேம் என்டர் பண்ணிக்கிறேன். எப்படி பிக்சல் ஆப் யூஸ் பண்ண தெரியலனா நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது பருவதமலைன்னு ஒரு பேர் என்டர் பண்ணிக்கிறேன். இது இப்போ தமிழில் இருக்குது. இப்போ இதுக்கு எந்த ஃபாண்ட் ஆட் பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இவங்களே ஒரு ஃபாண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபாண்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணால் இங்கிலீஷில் மட்டும் தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்போ தமிழ் ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ் ஃபாண்ட்ஸ் ஆட் பண்ணி ஆகணும். இப்போ மை ஃபாண்ட்ஸில் போயிட்டீங்கன்னா இங்கே ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஃபைல் மேனேஜர் மாதிரி, இன்னொன்று பக்கத்தில் ஒரு பேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜில் நீங்கள் டிடிஎஃப் ஃபாண்டாக ஒவ்வொரு ஃபாண்ட்டை ஆட் பண்ண முடியும். இந்த ஃபைல்ஸில் போயிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களால் மொத்தமாக ஒரு ஃபைலே ஆட் பண்ண முடியும். இப்போ ஃபைல் செக்ஷனில் போயிட்டு இப்போ நான் ஏற்கனவே என்னோடய ஃபோல்டரில் வச்சுக்கிற யூனிகோட் ஃபாண்ட்ஸ் ஆட் பண்ணுறேன். யூனிகோட் ஃபாண்ட்ஸ் தான் டிஃபால்ட்டாக நம்மளால் அப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணி அப்படியே தமிழ் டைப் பண்ணிக்க முடியும். பாமினி செந்தமிழ்னு வேறு தமிழ் ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் அப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த ஃபாண்ட்டை யூனிகோடு மெத்தடுக்கு மாற்றி அதுக்கப்புறமா தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா மொபைல்னு வந்துட்டாலே யூனிகோட் ஃபாண்ட்ஸ் மட்டும் தாங்க சப்போர்ட் பண்ணும். சரி, இப்போ நான் எல்லா ஒரு ஃபாண்ட்ஸோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். போய் நீங்கள் அந்த ஃபாண்ட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி ஃபாண்ட்ஸ் ஆட் பண்ணதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு ஃபாண்ட் செலக்ட் பண்ணிட்டு மேலே 3 புள்ளி கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுத்துட்டா எல்லா ஃபாண்ட்ஸுமே ஆட் ஆயிரும். இதை பார்த்தீங்களா, இது எல்லாமே யூனிகோட் ஃபாண்ட்ஸ் தான். இப்போ அதில் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ஒரு ஃபாண்ட் செலக்ட் பண்ணி எப்படி டிசைன் மாறுதுன்னு பார்க்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போது பருவதமலை என்ற பேரில் டிசைன் மாறி இருக்கா? இதே போல் அடுத்தடுத்த ஃபாண்ட்ஸ் மாற்ற மாற்ற அந்த தமிழ் நேம் மாறிட்டே இருக்குது பாருங்கள். டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் ஃபாண்ட் மாறிட்டே இருக்குது. இப்படி தாங்க பிக்சல் லேப் அப்ளிகேஷனில் தமிழ் ஃபாண்ட்ஸ் நம்ம பயன்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல டெக்னாலஜி சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதில் மிஸ் பண்ணாம பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங்.